ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் vlog தான். எதுக்காக இந்த ஷாப்பிங் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பர்த்டேக்காக. யாரோட பர்த்டே அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு வந்து ஈ சிவபெருமான்னா அவ்வளோ பிடிக்கும். அவர் அவரோட அண்ணாமலை தீபத்தன்னைக்கே வந்து பிறந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ணாமலையாரோட ஆசீர்வாதமாக நினச்சோம். அந்த அன்னைக்கே கரெக்டாக பிறந்துச்சு. அது கொடுத்த டேட்டுக்கு அடுத்த நாள் டேட் வந்து முன்னாடி நாள் கொடுத்தாங்க, அது கரெக்டாக அந்த அன்னைக்கு பிறந்துச்சு. யாரோட பிறந்த நாள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், இல்லைன்னா நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ வந்து நாங்கள் யார் யார் கடைக்கு போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாலு பேருமே வந்து கிளம்பியாச்சு. போயிட்டு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த விளாக்ல பார்க்கலாம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆராதனாவோட அலப்பறை தாங்க முடியல, சுகாஸோட அலப்பறை அதை விட தாங்க முடியவில்லை. அழைச்சிட்டு போயிட்டு வரக்குள்ள போதும் போதும் நான் நினைக்கிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு பக்கமாக இருக்குது. ஓகே, இப்போ வாங்க போகலாம். இங்கே பாருங்க சுகாஸ் அவர்கள், சுகாஸ் அவர்களே திரும்பி நில்லுங்கள். இங்கே பாருங்க, கெட்டப்ப பாருங்கள். ஒரே எக்ஸைட்மெண்ட்டு தான் சுகாஸ்க்கு, ஆராதனாக்கு அதை விட. இங்கே பாரு சுகாஸ் கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க வண்டி கண்டிஷனை பார்த்துக்குங்க. அப்பா சாமி, இந்த மாடம்
ஏய் வா வா, லேட் ஆச்சு, வா
இந்த இல்லை எதை வேணா ஓட்டு போட்டு நான் பார்த்துருக்கேன். வண்டியை ஓட்டு போட்டு
வா வா வா,
வீட்டில் இருக்கிற பிளாஸ்டரி இப்படி எடுத்து எடுத்து நீ ஒவ்வொரு டைமும் ஓட்டுறதுக்கு இது செலவு பண்ணி மாற்றிட்டீங்கனாக்கா நல்லா தான் இருக்கு.
சீக்கிரம் வா.
வண்டி பெருமை பேசுறோன்னே வா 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 வாங்குற. சரி போயிட்டு வாங்க, வாய். காசு எங்கிட்ட இருக்குது. பாய். ஒரு ரெடி பண்ண முடியல என்னமோ அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே கருணை எல்லாத்துக்காக தியாகம் பண்ற உள்ளத்தை பாத்துக்குங்க. இப்படி ஒட்டி ஒட்டி தியாகம் பண்றாங்க.
ஏ வா வாப்பா, லேட் ஆகுது.
ஆராதனா குட்டி ஒரே பாட்டு பாடிட்டு வந்துருக்குறாங்க. வண்டி வாகனங்கள் ரொம்ப வேகமா வருது, ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்ப வந்து கொஞ்சம் கோபிக்கு பக்கமா வந்துட்டோம். கடைக்கு போயிட்டு எந்த கடைக்கு போறதுன்னு தெரியல, பாப்போம். எந்த கடைக்கு போனாலும் நம்மளுக்கு அமையாது. கடைசி ஏதாவது ஒரு கடையில திருப்தியே இல்லாம எடுத்துட்டு வந்தோம் ட்ரெஸ்.
போகும்போது பச்சை
அந்த மாதிரி ஏன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் வச்சிருப்பாங்க. பாப்போம் போயிட்டு எந்த கடைக்கு போறேன்னு பாக்குறேன். கடைக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்றேன். சுபாஷ், இப்ப நம்ம எந்த கடைக்கு வந்திருக்கிறோம்? ஆ சொல்லு, பேர் சொல்லு. சங்ககிரி செட்டியார் வந்திருக்கிறோம். உள்ள போய் பார்க்கலாம். அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குதா? பொம்மைக்கு போட்டிருக்கிறது நல்லா இருக்குதா? நல்லா இருக்கா இல்லையா?
அம்மா இந்த பொம்மை வாங்கிட்டாமா அண்ணனுக்கு.
என்ன இந்த பொம்மையா?
அது இல்ல, இது
ஆ கூப்பிட்றாங்களாம்மா. நான் அதே ஏன் கூப்பிட்றாங்க வா.
அவங்க கூப்பிடுறாங்க வா. இதில் பாரு சுகாஸ், ஆராதனா கரெக்டாக இருக்குமா? இதெல்லாம் ஏன் இதெல்லாம் ஆராதனா கரெக்டாக இருக்குமா? இதெல்லாம் வந்து அடங்குறதே கிடையாது. ஆ ஆமாம், ஆரா ஆராதனா கரெக்டாக தான் இருக்க மாட்டேங்குது இந்த டாப்பெல்லாம். ஆனால் கொஞ்சம் இந்த சைஸ் இதை ரோஸ் கலர். ஆ
இன்னும் சிம்பிளாக எடுத்து போயிடவா? ஏற்கனவே
கம்முனு கூட்டிகிட்டு வந்தது முதல் தப்பு. அப்புறம் இன்னும் கை கட்டி நின்று பேசுவாங்க. நம்ம வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். வீட்லயே இருக்குதுல்ல குள்ளாய்,
உடச்சு போடாத கொண்டா.
வீட்டில் இருக்குது.
இங்க வா ராதனா,
எதுக்கு எதுக்கு ஆராதனா குட்டி
இங்க வா.
முகத்தை பாரு எப்படி இருக்கு. கூஜு கூஜு அதை வச்சு விடு ஆராதனா தலையில.
போட்டோ எடுத்துக்கிறியா? இந்தா நான்
அப்புறம் எப்படி போட்டு போவ?
இதுக்கு இது எங்க போய்
சரி வச்சிருங்க சுகாசே.
ம் போதும் போதும் போட்டோ எடுத்தாச்சு வா.
சுகாஸ் எடுக்கிற எடுக்கிற அங்கே தள்ளி நில்லு, அப்பதான் எடுக்க முடியும். இங்கே திரும்ப திரும்ப போஸ் கொடு. இங்கே வர இங்கே வர என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ட்ரெஸ் எடுத்து முடிச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம செப்பல் கடைக்கு போகணும். சுகாஸ் குட்டி வந்து ஆராதனா குட்டிக்கு ஏதோ கிஃப்ட் வாங்குறாங்களாமா, கிஃப்ட் கடைக்கு போகணும். சில பல வேலைகள்லாம் இருக்கு. ஓகே, இப்போ வாங்க அடுத்தது என்ன கடைக்கு போறோம்னு பார்க்கலாம். கடைக்கு போயிட்டு லிப்ஸ்டிக்கா?
குட்டிக்கு போகிறதா?
ஐ ஷேடு
அப்புறம் என்ன லிப் போட்டு வச்சிருக்குது?
ஐ ஷேடுங்கக்கா. இதுதானே கேட்குறீங்க?
ம்
ஐ ஷேடு.
என்ன போட்டிருக்குது? ம் ம் சுகாஸ் ஏதாவது வாங்குறியா சுகாஸ்?
கீழே பென்சில் இருக்கு. எனக்கு இல்லை.
கிஃப்ட்டு காரெல்லாம் இருக்குது. ம் சரி வாங்க போலாம்.
அனுப்பிட்டியா? இந்தா.
கேட்குறான் பாரு, உடனே கேட்குறான் பாரு.
கோ கோ கோ. அடுத்தது சுகாஸ், அடுத்தது
ஏ நீ இந்த பக்கம் வா.
கிஃப்ட் கடை. இப்போ வந்து வளையல், நெயில் பாலிஷ், தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சு. அடுத்தது கிஃப்ட்டு, சுகாஸுக்கு பிடிச்ச கிஃப்ட்டு. அன் டேய்
இது பெருசுங்க.
இதான் தெளிவு தெரியல.
அது அங்கே வைக்கலாம், வாங்கிக்கலாம், அங்கே இருக்குது.
இரு இரு வாங்கலாம், அமைதியாக வாங்க. இந்த சைடு சுகாஸ் என்ன வாங்குறீங்க சொல்லு, நீ சொல்லு. இவ்வளோ கிஃப்ட் இருக்குது. இங்கே ஒரு கிஃப்ட் கீழே இருக்குது. இங்கே ஒரு சின்ன லைட், குட்டி லைட். இதெல்லாம் தான் கிஃப்ட்டு. அப்புறம் எது கிஃப்ட்டு? ஏய் தட்டாத, என்ன பண்ற?
ஏ கம்மு கம்மு.
வா, அது என்னம்மா அது? என்னது?
மெழுகுவர்த்தி மெழுகுவர்த்தி மெழுகுவர்த்தி.
ம், நம்ம வீட்டிலலாம் இதெல்லாம் வைக்க முடியுமா?
நம்ம என்ன பண்ணுறது தெரியுமா? சிட்டா வருதுங்க
வெளியில தான் போயிடுவோம். Hair dryer, hair straightening.
பாருங்க.
அம்மா, எனக்கு வாட்ச் என்ன வாட்ச் வேணும்? அது பிங்க் கலர்.
Sukash இந்த மாதிரி பவுச் மாதிரி வாங்கி கொடுத்துரு சுகாஸ். சுகாஸ் இந்த மாதிரி குட்டி பவுச் மாதிரி வாங்கி கொடுத்துரு. பென்சிலெல்லாம் போடுறது. ஓகே ஓகே.
மாமா
இப்போ வந்து ஆராதனா குட்டிக்கு இந்த மாதிரி ஏறுறதுக்கு அதில் பயம். சுகாஸ் அவர்கள் கிஃப்ட் வாங்குறாங்க. என்ன கிஃப்ட் வாங்க போறாங்கன்னு தெரில.
ஆனால் இங்கே தான் மேட்டர் இருந்தாங்க.
என்ன மேட்டு? யோகா மேட்டா? ஓகே ஓகே. எக்கச்சக்கமான கிஃப்ட் இருக்குது சுகாஸ். அங்கே பாரு, டெடி பியர் பாரு சுகாஸ், எவ்வளோ பெருசுன்னு. எங்கே போன? என்ன வாங்கலாம் என்ன வாங்கலாம் எதிர்பார்த்திய நீ இவ்வளோ கிஃப்ட் இருக்குன்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிஃப்ட் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு வீடியோ பார்க்கலாம். வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இங்கே இருக்க வீடியோ பார்க்கலாங்க. நிறையா கிஃப்ட்ஸ் இருக்கு. ஆராதனா என்ன பண்ணிட்டு இருக்கிற? உன்னை தாவி கட்டி பிடிச்சி
சரி போது, வா போல வா.
இது மாதிரியே வாங்கிக்கலாம். வாங்குறதே வாங்குற ஒரு டைம்.
முப்பத்தி ஒன்று இல்லை ஏன்னா முப்பத்தொன்று ஐநூறுரூவா.